ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனது செய்கைகளையும் நடவடிக்கைகளையும் பார்த்து நெகிழ்ந்தேன். எண்ணிவிட முடியாத அளவிற்கு வெகு நீண்ட காலமாக நீ என்னிடம் ஒரு பிரார்த்தனை செய்துவிட்டு அதற்காக காத்திருக்கிறாய். பொறுமையாயிரு, நான் முடித்து தருகிறேன் என்று நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அதீத பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறாய். காத்திருந்து காத்திருந்து உன் மனம் சில சமயம் சோர்ந்தே போனாலும் தவறான வழிகளை நீ ஒரு பொழுதும் தேர்ந்தெடுக்கவில்லை. குறுக்கு வழிகளில் அடைந்து விடலாம் என்று ஒரு நாளும் நீ சிந்தித்தது இல்லை. என் அம்மா என்னோடு இருக்கிறார், நான் கேட்டதை நிச்சயம் செய்து தருவார் என்ற நம்பிக்கையில் நீ காலங்களை கடந்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, எப்பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது நாமத்தை எப்பொழுதும் ஓம் சக்தி என்று உச்சரித்து கொண்டே இரு. எல்லாவற்றிற்கும் பலன்கள் கைமேல் கிடைக்கும். உனக்கு கண்ணீரும் காத்திருப்பும் பொறுமையும் நம்பிக்கையும் ஒரு துளி கூட வீணாய் போகாது. உனக்கே தெரியாமல் நீ முழுமையாக அம்மனின் பிள்ளையாக மாறிக்கொண்டிருக்கிறாய். நீ செல்லும் இந்த இறைவழியில் தொடர்ந்து செல். இதுதான் உனக்கு சரியான வழி, இதுதான் உனக்கான பாதை. கவலைப்படாமல் தொடர்ந்து பயணித்து வா. உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை நான் கொண்டு வர போகிறேன். ஆம் பிள்ளையே, புத்தம் புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். தைரியமாக இரு, நீ ஜெயிக்கப் போகிறாய். அன்று நீ என்னை புரிந்து கொள்வாய். நான் சொல்லும் அத்தனை வார்த்தைகளுக்குமான அர்த்தத்தை அன்று நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான அந்த நாள், உனக்கான அந்த நொடி, உனக்கான அந்த தருணம் நிச்சயம் வரும். அந்த தருணத்தில் பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுதும் விடுவாய். நன்றி அம்மா என்று வாய்விட்டு சொல்ல முடியாமல் திணறுவாய். உன் கண்களும் உன் கரங்களும் உன் கண்களில் வரும் கண்ணீரும் என்னிடம் பேசும். இப்பொழுது உன்னை பார்த்து நான் நெகிழ்ந்தது போல அப்பொழுது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீயும் நெகிழ்வாய். அந்த நெகிழ்ச்சியான தருணங்களுக்காக மகிழ்ச்சியாக காத்திரு. கூடிய விரைவில் உன் மனம் போல் எல்லாம் நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.